Velan சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது அம்மா மேலே வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே இனிமேட்டு இவ இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேதநாயகி முத்தையாவும் ஜானகி அம்மாவும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து நிற்கிறாங்க கார் எடுத்துகிட்டு சத்தமே போடாமல். முத்தையா நீ இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கட்டி எடுத்து வச்சு முத்தையாவை தூங்க வச்சிடுறாங்க. அவங்க மாட்டு தூங்கணுன்னே இது எல்லாம் நம்ம ஜானகி அம்மா வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஏய் நீ சத்தியமாக திருந்த மாட்டியாடா வீரசேகரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஏன் திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானகி அம்மாவையும் வந்து தூங்க வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வீரசேகர் வந்து நம்ம சொன்ன திட்டத்தை நிறைவேற்றிருப்பானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வேதநாயகி. அப்பன்னு பார்த்து, அம்மா நான் வந்து ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறேம்மா, அதுவும் உங்களுக்காக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் நான் நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம நினச்ச மாதிரியே அவன் ஃபோன் அடிச்சிட்டா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது, என்ன வீரசேகரா நினச்ச காரியத்தெல்லாம் கரெக்டாக பண்ணி முடிச்சியா? நீங்கள் கவலையே பட வேணாம், நீங்கள் சொன்னபடியே வந்து சிறப்பாக செஞ்சாச்சு. இப்போ ஜானகி அம்மா வந்து காரில் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கா. சூப்பர் சூப்பர், நீ என்ன பண்ணுறன்னா ஃபோட்டோ ஆதாரத்தை எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ண, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிக்கலாம். சரிம்மா நீங்கள் சொல்லிட்டீங்களே அதே மாதிரி நான் ஃபோட்டோ ஆதாரத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வேதநாயகி. உடனே அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஃபோட்டோ ஆதாரத்தை எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. சரி இப்போ ஜானகி அம்மாவை வந்து வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிரு, ரத்தனவேல் கிட்ட எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து ரத்தனவேலை வீட்டை விட்டு துரத்துனாதான் எல்லார் மேலேயும் வந்து சந்தேகமே வராது, குறிப்பாக நம்ம மேலே நம்ம நினச்ச காரியத்தை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா இந்தாங்க ஃபோட்டோ ஆதாரம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அந்த இடத்துல அவங்க வீட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்துட்றாங்க. இந்த ஆதாரம் ஒன்று போதும், யார் நினச்சாலும் ஜானகி உன்னை இந்த வீட்டில் வந்து தங்க வைக்கவே முடியாது, நான் வைக்கிறது தான் இனிமேட்டு இங்கே எல்லாமேன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஜானகி அம்மா. வள்ளிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு. வேலன்ட்ட வந்து சொல்லிட்டு முத்தையாவும் வந்து காப்பாற்றுறதுக்காக அங்கே வந்து போகிறாங்க. வேலன் வந்து பத்திரமா முத்தையா வந்து பார்க்குறாங்க. என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி இப்போ தான் ஜானகி அம்மா சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா பண்ணுறது, அந்த எல்லாத்துக்கும் காரணம் வந்து வீரசேகர் தான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீரசேகரா யாருப்பா அவன்? அவன் முன்னாள் எதிரிப்பா அப்படின்னு அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிப்பா நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம வேலன் விடுப்பா, அவன் சும்மாலாம் வந்து ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டுலாம் விட மாட்டான், அவன் வேற ஏதோ ஒரு காரணம் வந்து வச்சுருக்கான், ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரில, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரத்தனவேல் கிட்ட ஹாலில் இருக்கும்போது ஃபோட்டோ ஆதாரம் எல்லாத்தையும் வந்து தூக்கி போடுறாங்க. பாத்தியா ரத்தனவேலு, இவளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இன்னமும் மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அக்கா இதெல்லாம் உண்மையா? இது எல்லாம் உண்மையா இல்லாமல் வேற என்னப்பா இருக்கும்? இவளை பற்றி தான் நமக்கு அந்த காலத்துலேருந்தே தெரியுமே, இவ இன்னமும் வந்து மாறவே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல அநியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க எப்போ பார்த்தாலும் உங்கள் அக்கா பேச்சை தான் வந்து கேட்பீங்களா? நியாயமாக என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும்னு உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என் தம்பிக்கிட்ட என்னடி பேசி மழுப்புற, நிச்சயம் இதுக்கு பின்னாடி யாரு காரணம்னு எங்களால் பேச முடியும், ஆனால் மோ அளவுக்கெல்லாம் நாங்கள் கிடையாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக நம்ம வள்ளி வந்து கையை முறுக்கிக்கிட்டே நிற்கிறாங்க. நீ பேசின பேச்சுக்கு உன் கன்னத்திலேயே பலார் பலாருன்னு என்னால் அடிச்சிருக்க முடியும், நான் அமைதியாக நிற்கிறேன், நான் அம்மாவுக்கு ஆதரவாக இருக்கேன்னு தெரியக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. வேலனும் குமரனும், மச்சான் எதுவாக இருந்தாலும் அமைதியாக நீங்களா ஒரு முடிவெடுங்க, அதுதான் இவருக்கு தான் சின்ன வயசுலேருந்தே கிடையாது, வேதநாயகி என்ன சொல்கிறாங்களோ அதைத்தானே இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல சொல்கிறப்ப சமயம் வந்து எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் நல்லாவே தெரியும், மரியாதையாக அந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு ரத்தனவேல் சொன்னோன்னே ஜானகியை வந்து தள்ளி விட்றாங்க. நீ இனிமேட்டு இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு வேதநாயகி கரெக்டாக இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தவங்க அவங்க அம்மாவை கெட்டியமாக பிடிச்சிடுறாங்க. நம்ம வள்ளி, ஏய் வள்ளி தேவையெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணாத, அவள் வீட்டை விட்டு வெளியில் போட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, யார் வீட்டை விட்டு யார் வெளியில் போனோம் பாத்தியாப்பா, ஆல்ரெடி அவங்க எல்லாரும் நமக்கு எதிராக சதி நடத்துகிறாங்க, இப்போ இது வேறையா, நமக்கு இதெல்லாம் தேவையாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, வள்ளி நீ உங்கள் அம்மாக்காக பரிஞ்சு கட்டிட்டு பேசாத, எங்கள் அம்மா பக்கம் நியாயம் இருக்குது நியாயம் இல்லை அதெல்லாம் எதுவும் சொல்லலை, நீங்கள் எதை பற்றி சொல்லியிருந்தாலும் நான் அமைதியாக இருந்திருப்பேன், ஆனால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் அம்மா மேலே வந்து பழி போடுறீங்க, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. வள்ளி உனக்கு என்ன தெரியும் ஜானகியை பற்றி? எங்களுக்கு தான் அவளை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் தெரியும், தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் நீ சம்மந்தப்பட்டு வாங்கி கட்டிக்காத, எங்கள் அம்மாவுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து பழி போடுறீங்க, வேறு என்ன சொன்னாலும் நான் அமைதியாக இருப்பேன், இந்த விஷயத்தில் மட்டும் நான் அமைதியாக இருக்கவே முடியாதுன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து கத்தும்போது கரெக்டாக ரத்தனவேல் வந்து பேசுகிறாங்க. ஏய் தேவையில்லாமல் அக்காவை பகைச்சிக்காத, அத்தை கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அப்பா அவங்க உன்னோட பொண்டாட்டியை பற்றி தான் தப்பு தப்பாக சொல்கிறாங்க, நீ எல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்க, ஏன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இவங்க அண்ணங்காரன் தான் என்னோட அப்பா, அதாவது உன்னோட தாத்தாவை பத்திரமா அனுப்பிச்சு வச்சாங்க, இதெல்லாம் எதுக்காக, இவன் தங்கச்சியை நான் தள்ளி வச்சதுனால. ஆனால் உண்மையிலேயே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதநாயகி தான் அவங்களுக்கு எந்த விதமான பதவி கொடுக்கல, எல்லாத்தையும் நம்ம ரத்தனவேல் ஐயாவுக்கு கொடுத்ததுனால தான் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதைத்தான் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஆனால் இந்த ஆதாரத்தை எப்படி நம்ம அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியும்? அப்பா அம்மா மேலே தப்பே இல்லைப்பா, நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.